பிரபாகரன் சார், என் வாய்ஸ் இப்போ கேட்குதுங்களா உங்களுக்கு? இப்போ கேட்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you Prabhakaran sir. Sir, அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கா? நைட்டு சாயங்காலம் வரையும் நல்லா இருந்ததுங்க. காலையில் சென்னையில் மழை. நான் இருக்கிற ஏரியாவில் காலையில் கொஞ்சம் மழை தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் மழை வந்து பொழக்குது. இடி வேற, ஒரு இடி வேற இடிச்சுது. நான் லைவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு இடி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடலைங்க, இனிமேல் தான் சாப்பிட்ணும்.
ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வந்தவங்க எல்லாரும் கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கமெண்டை போடுங்க, உள்ளே வாங்க. லைக் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உங்கள் சப்போர்ட், உங்களெல்லாம் நம்பி தான் நாங்கள் வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ முழு நேரமாக இப்போ யூடியூப் மட்டும்தான் இருக்குது. ஆனால் யூடியூப்லாம் இன்னும் நமக்கு வருமானம்லாம் வரலை. அதுக்குண்டான முயற்சிகள், வேலைகளை வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து வருமானம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். உங்கள்கிட்ட சொல்லாமல் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். ஏன்னா உங்களால் தான் யூடியூப்பில் எனக்கு வருமானம், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக உங்கள் கூட நான் அதை பகிர்ந்துப்பேன். வாங்க வாங்க. செம்மையாக பயங்கரமாக இடிக்குதுங்க. ஒரு நிமிஷம் கதவை சாத்திடுறேன். பயங்கர மின்னல். எங்கள் ஏரியாவில் மழை, உங்கள் ஏரியாவிலாம் மழையான்னு தெரியல. 20 பேருக்கு மேலே இருக்கிறீங்க. கொஞ்சம் எல்லாரும் லைக் போட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இப்போ நைட்டு டிஃபன் வந்து தோசை. உங்கள் வீட்டில் என்னன்னு தெரியல, தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன டிஃபனுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து தோசை, கார சட்னி. நான் இப்போ தான் சாப்பிட்றேன். சாப்பிட்டுக்கிட்டே உங்களை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றேன். யாரும் திட்டாதீங்க. கோயம்புத்தூரில் இப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு, கேள்விப்பட்டீங்களா? இப்போ போலீஸார் கூட 3 பேர்த்த சுட்டு கொன்னாங்களே, யாருக்காவது தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நியூஸ்லாம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் காலில் சுட்டு பிடிக்க கூடாதுங்க. அவங்களாம் நாட்டுக்கு பாரம். அவங்க எல்லாம் பேசாம என்கவுண்டர் பண்ணிடணும். பேரறிஞர் அண்ணா கூட சொல்லுவார் இல்லையா, தண்டனை கடுமையானாதான் சட்டங்கள், ஆமா தண்டனை கடுமையானாதான் குற்றங்கள் குறையும்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணணும். இது ஜனநாயக நாடுங்கிறதுனால மரண தண்டனைக்கே இங்க கொடி பிடிச்சிடுறாங்க. வாங்க ஜெயமணி மேடம் வாங்க, எப்படி இருக்கிறீங்க? மன்மதன் பிரதர் எப்படி இருக்கிறீங்க? ஹாய் பிரதர், சாப்பிட்டீங்களா? இங்கே தான் இப்போ நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், இங்கே தான் வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் எதிர்கட்சி, எல்லா கட்சி, ஆகாத கட்சி எல்லாமே வந்து கொடி கொடி பிடிச்சிட்டு வந்துடுறாங்களே. அப்புறம் எப்படி வந்து சட்டத்தை கடுமையாக ஆக்க முடியும்? ரொம்ப கஷ்டம் இல்லை.
இப்படி இந்த மாதிரியான சட்டங்கள் கடுமையாக்கப்படலை அப்படின்னா நிச்சயமா ஒரு பெண் ராத்திரில கூட தனியாக வெளியில போக முடியாது. ரொம்ப கஷ்டம் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும். சின்ன குழந்தைங்களை கூட ரேப் பண்ற காலத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப வெளிநாட்டுகளில் சட்டங்கள் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் ஊருக்கு நடுவில், அதாவது நடுவில் பொதுமக்களுக்கு மத்தியில வச்சு அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கறது, கல்லால் அடிச்சு கொல்றது, பிரம்படி கொடுக்கறது, இந்த மாதிரி தண்டனைகள் கடுமையா இருந்ததுன்னா அதை பார்க்க பார்க்க மக்கள் வந்து பயப்படுவாங்க. ஆட்கள் வந்து பயப்படுவாங்க. தண்டனையை பார்த்து பெண்கள் மேல கை வைக்கிறதுக்கே யோசிக்கணும் இல்லையா? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஆட்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. உண்மையாவே அந்த சம்பவத்தை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக. ஏற்கனவே பொள்ளாச்சியில ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, போன கவர்மெண்ட் இருக்கும்போது. இப்ப இந்த கவர்மெண்ட் இருக்கும்போது இப்போ ஒரு சம்பவம். நாடு எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியலங்க. ஒரு பொண்ணும் ஒரு பையனும் அவங்க ரெண்டு பேரும் லவரா என்னன்னு தெரியல, கார்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தவங்கள அந்த பையனை இழுத்து 21 இடத்துல அவனை குத்தி அவனை தூக்கி போட்டு அந்த பொண்ணை 3 பேர் 3 காம கொடூரனுங்க சேர்ந்து ரேப் பண்ணியிருக்கிறாங்க. தப்பிச்சு ஓடும்போது போலீஸ்காரங்க முட்டிக்கு கீழே சுட்டு அவங்கள பிடிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆளை ஏன் பிடிக்கணும்? இதுக்கு எதுக்கு நீதி விசாரணை? அதான் இவன் தான் பண்ணாங்கிறது நமக்கு தெரியுது இல்லையா? ஆன் the ஸ்பாட்லேயே அவனை என்கவுண்டர் பண்ணிட்டு எங்களை தாக்க வந்தாங்க, அதனால நாங்கள் சுட்டோம், எங்க பாதுகாப்புக்கு சுட்டோம்னு கேஸை க்ளோஸ் பண்ண வேண்டியதானே. ஒரு நிமிஷங்க, கால் வருது. இவங்கெல்லாம் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்றது? இந்த காம கொடூரனுங்க அந்த 3 பேர்த்தையும் என்ன தண்டனை கொடுக்கலான்னு நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்களேன்.
எனக்கெல்லாம் அந்த நியூஸை படித்ததுலேருந்து அன்னைக்கு ஃபுல்லாக தூக்கம் இல்லைங்க. பாவம் அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கும். அந்த பையன் 21 இடத்துல குத்து வாங்கினானே, அவன் என்ன கஷ்டப்பட்டிருப்பான் இல்ல? யோசிக்கவே முடியல, யோசிச்சு பார்க்கவே முடியல. வாங்க வாங்க, உங்க ஊர்லாம் மழையா? வேற நைட்டு வந்து நைட்டு டின்னர் என்ன சாப்பிட்றீங்க? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டேன், போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். மழை இடிங்க வேற, அப்பா டப்பு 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 டப்புன்னு மின்னுது, அப்படியே
அவ எனக்கு ரொம்ப
பயங்கரமா மின்னுது.
அது என் உயிரையே புரட்டி போட்டுடுச்சு. சுத்தி எல்லாமே ஃப்ரீஸ் ஆன மாதிரி. அது ஒரு கனவு மாதிரி இருந்துச்சு.
கை கழுவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்குனது மட்டும்தான்.
அப்பா ஒரு நிமிஷம், நல்லா மழைங்க. Sorry friends. Deepavali எல்லாரும் வீட்லயும் எப்படி தீபாவளி எப்படி கொண்டாடினீங்க? நான் சேஃபா வெடி வெடிச்சிங்களா? ஏன்னா தீபாவளி முடிஞ்சு 10 நாளைக்கு மேல 20 நாளைக்கு மேல ஆயிடுச்சு, இப்ப கேட்கறானடா அப்படின்னு யோசிக்காதீங்க. மறந்துட்டேன், நானும் கொஞ்சம் வேலை பிஸி, வேலை தேடுறதுக்காக வேலை இல்லாம தான் இருக்கிறோம். ஸோ வேலைக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், வேலை கிடைக்கல.
ஏன்னா எனக்கு வந்து ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட், ஒரு பிக்கஸ்ட் ஆக்சிடென்ட் நடந்தது. பெரிய ஆக்சிடென்ட்னு சொல்ல முடியாது, கால் உடையிற அளவுக்கு ஆக்சிடென்ட்டு. கால் உடைஞ்சதுனால நான் எழுந்து நார்மலாக நடக்கிறதுக்கு 8 மாதம் ஆச்சுங்க. பிப்ரவரி மாதம் எனக்கு நடந்துச்சு அந்த ஆக்சிடென்ட். ரொம்ப கஷ்டம். அதனால் வண்டி ஓட்டுற நண்பர்கள்லாம் யாராவது இருந்தீங்கன்னா சேஃபாக வண்டி ஓட்டுங்க, பொறுமையாக போங்க, வேகமாக போகாதீங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய அனுபவத்தில் சொல்கிறோம். பார்த்து பத்திரமா இருங்க. வண்டி ஓட்டிக்கிட்டு போகும்போது உங்கள் மனசில் ஒன்றே ஒன்று நினச்சிக்கோங்க. என்ன தெரியுங்களா? உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு அங்கே உங்கள் குடும்பம் காத்துக்கிட்டு இருக்குங்கிறத மட்டும் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சேஃபாக போவீங்க. நம்ம எவ்வளோதான் சேஃபாக போனாலும் நமக்கு எதிரில் வரவன் வந்து கரெக்டாக வரணும். அது ஒன்று இப்போ யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அந்த லைவ் எல்லாம் போட்டு பழக்கம் இல்லைங்க. கிட்டத்தட்ட இப்போ என்ன ஒரு இது இப்போதான் 3வது லைவ். எப்படி பேசணும், என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி லைவ்ல வந்து பெண்கள் வந்தால் பெண்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. இதை நான் வந்து ஒரு பொறாமையில நான் சொல்லலை, ஒரு மன ஆதங்கம். ஏன்னா ஆண்கள் வந்தா அதிகபட்சம் போனால் ஒரு 20 பேத்துக்குள்ளதான் வராங்க. வந்தா உடனே உடனே ஓடிடுறாங்க. லேக்ஸ் கணக்கில் சப்ஸ்கிரைப் வச்சிருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட பேர் வராங்க. ஆனால் லேக்ஸ் கணக்கில் சப்ஸ்கிரைப் வச்சிருக்கிறவங்கெல்லாம் பணம் நல்லா சம்பாதிக்கிறாங்க. நீங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணுறதை விட எங்களை மாதிரியான ஆட்கள் இன்னும் யூடியூப்ல பணமே சம்பாதிக்க ஆரம்பிக்காத ஆட்கள், வளர்ந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு என்ன நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நம்ம டீம் இதுலேயே பாருங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, பெருசாக லைக் பண்ண மாட்டேன்றீங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். நடராஜன் பிரதர் ஹாய் ஹாய், நல்லா இருக்கிறீங்களா? சரவணன் பழனிவேல் வாங்க brother, thank you thank you. Like போட்டதுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? மன்மதன், நடராஜன், சரவணன், ஜெயமணி, பிரபாகரன் சார், எல்லார் வீட்லேயும் ஃபேமிலி எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
சரவணன் சார், உங்கள் ஊர்லாம் மழைங்களா? இங்கே சென்னையில், எங்கள் ஏரியா சென்னை, இங்கே நல்லா மழை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உண்மையாகவே லைவ்ல என்ன பேசுறதுன்னே தெரியல. ஸோ அதனால் வந்து அது இல்லாமல் வந்து பிரைட்னஸ் வந்து இல்லை, பிரைட்டாக இல்லை. ரூமில் வந்து லைட் வெளிச்சம் வந்து கம்மியாக தான் இருக்குது. இருங்க, இன்னொரு லைட் போட்டு பார்க்குறேன். இது சுத்தம். ஸோ லைட்டு வெளிச்சம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதான் கொஞ்சம் கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, நம்ம அடுத்த லைவ் வரும்போது இந்த ரூமை வந்து இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் கொண்டுறதுக்கு வந்து ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து லைவை கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னே தெரில. ஸோ உண்மையவே வந்து நம்ம லைக்குக்கு வந்து சப்போர்ட் பண்ணி லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அத்தனை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அடா பாவிகளா, வரமாட்டேங்குதுன்னா போய் உங்க வீட்டில் கேளுங்க. பேசுறது அக்காவா ஆனா பெண்ணாங்கிறது கூட தெரியல. ம், எங்க இருந்துடா வர்றீங்க? 4 நல்ல நல்ல நண்பர்கள் வந்தாங்கன்னா அதுல 2 கெட்டவங்க வந்துடுறாங்க. வாங்க திவ்யா, வாங்க, ஹாய். நாதாரி நாதாரி. ஓ சரவணன் சார், நீங்க வந்து சிறுசேரிங்களா? Okay okay, super sir, super sir. சாப்பிட்டேன் பிரதர். அருணாதன், நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டேன், இப்பதான் முடிச்சேன். கொஞ்சம் லைக் போடுங்க.
அருணாதன் பிரதர், நான் தோசை சாப்பிட்டேங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் சௌரியமா? சரவணன் சார், நான் வந்து ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பிஆர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுனால இப்போ இது வரையும் இன்னைய வரையும் வீட்டில் தான் இருக்கிறேன். அருணாதன் பிரதர், நான் வந்து தோசை சாப்பிட்டேங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன டின்னர் இன்னைக்கு? லைக்கு போடுங்க, கொஞ்சம் லைக்கு போடுங்க, லைக்கை போடுங்க, லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஆமாம் சரவணன் சார், மேரிடு தான், மேரிடு தான். நீங்கள்? அருணாதன் பிரதர் என்ன கலாய்க்கிறீங்களா? என்ன சாப்பிட்டீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நான் தான் வந்து தோசை சாப்பிட்டேன்னு சொல்கிறேன். உங்கள் வீட்லேயும் தோசையா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சில்ட்ரன்ஸாக எதுவும் இல்லை பிரதர். உங்களுக்கு நீங்கள் மேரிடா? சரவணன் சார் நீங்கள் மேரிடா? மேரிடா படிக்கிறீங்களா? நல்லா இருக்கிற அருணாதன், நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க. என்ன ஊர் அருணாதன்? நீங்கள் என்ன ஊர் பிரதர்? ஓகே சரவணன் சார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு குழந்தைலாம் இருக்குங்களா? வால்கர் ஸ்டூடியோ வாங்க வாங்க, ஹாய், welcome. ஓ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சரவணன் சார். ஓ நீங்கள் தானே அது? பரவாயில்ல பரவாயில்ல பிரதர், பரவாயில்ல பரவாயில்ல. உணர்ந்தீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் எனக்கு செய்யறத நாளைக்கு உங்களுக்கு சில செய்யலாம். இந்த இயற்கையோடைய சூட்சமமே அதான். நீங்கள் என்ன தரீங்களோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அது யாருக்காக நீங்கள் இப்போ யாரை பண்ணுறீங்களோ அவங்க மூலமாக உங்களுக்கு வருமோ, இல்லை வேற யார் மூலம் வரணுனாலும் வரலாம். வால்கர் ஸ்டுடியோ ஃப்ரம் பிரதர், நான் வந்து சென்னைங்க. நீங்கள் எங்கன்னு சொன்னால் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சென்னையா இல்லை வெளியூரா? இங்கே சென்னையில் மழை. சென்னையில் நான் இருக்கிற ஏரியாவில் இடி மின்னலோட மழை இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் ஊரில் மழையா இடியா மின்னலா சொல்லுங்கள்.
அருணாதன் பிரதர் விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. ஓ ஈரோடா? Super brother, super. இந்த யூடியூப்ல வந்து இந்த மாதிரி வெளியூர் நண்பர்கள் நிறைய பேரை சம்பாதிக்கலாங்க. அதான் ஏன்னா இப்ப பாருங்க.